பிப்ரவரி 7, 2026. இன்றைய வேத வசனம் ஆமோஸ் 5:4. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். Today's Bible verse Amos 5:4. For thus says the Lord to the house of Israel, seek me and live. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி அப்பா. இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றவரே உமக்கு நன்றி தகப்பனே. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக. எங்கு ஒன்று இரண்டு பேர் கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்றீரேன் தகப்பனே. இப்பொழுதும் அப்பா எங்கள் மத்தியில் உலாவி கொண்டிருக்கும் எங்கள் தகப்பன் நீரல்லவோ அப்பா. ஆவியானவரே, இன்றைய நாள் முழுவதுமாய் கூட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. ஆவியானவரே அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் எதை எதையோ தேடிக்கொண்டிருக்கோம், உலகத்தின் காரியங்களை தேடிக்கொண்டிருக்கோம் என் தகப்பனே. இன்றைக்கு கூட ஆவியானவரே உம்மை தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் என் தகப்பனே. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்களாம். கர்த்தாவே, ஆவியானவரே, இன்றைய நாட்களில் கூட அநேக ஜனங்கள் எதை எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்காங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இது செய்தால் நம்ம பிழைச்சிடலாம், இது பண்ணால் நம்ம பிழைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கூட அநேகர் ஆவியானவரே அநேக தேவையில்லாத காரியங்களில் அவர்களுடைய நேரங்களை செலவிட்டு அப்பா கடைசியில் அவர்களுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க அப்பா. இன்றைய நாள் முதல்ல இருந்து அப்பா உம்மை தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, அதிகாலையில் எழுந்தவுடனே அநேக ஜனங்கள் அப்பா மொபைலை பார்க்குறாங்க, அதில் எதையோ தேடுறாங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அதையெல்லாம் தேடி தேடி அவர்களுடைய வாழ்க்கை வீணாக சென்று கொண்டிருக்க என் தகப்பனே. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. எங்களுக்கு ஞானத்தை ஊற்றுங்கப்பா. அதிகாலையில் எழுந்தவுடனே அப்பா உம்மை தேடும்படியாய், உம்முடைய வேதத்தில் இருக்க ஒவ்வொரு வசனத்தையும் தியானிக்கும்படியாய் ஆவியானவரே, இந்த வேதத்துல அநேக புதையல்கள் இருக்கு என் தகப்பனே. அதை தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. அதை நாங்கள் தேட தேட அதுல ஒரு ஆசீர்வாதம் எங்களுக்கு வரும் என்று ஆவியானவரே நீர் சொல்லியிருக்கின்றீரே என் தகப்பனே. இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா அந்த வேதத்துல இருக்கிற அந்த வசனத்தை நாங்கள் தேடி ஆவியானவரே எங்களுடைய ஆசீர்வாதங்களை கண்டடையும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது கூட இறங்க இறங்க என் தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அதிகாலையில் எழுந்த உடனே குடும்பமாய் உம்மை துதித்து ஆவியானவருமை ஆராதித்து ஆவியானவர் அன்றைய நாள் முழுவதும் ஆசீர்வாதமாய் எங்களுக்கு விளங்கும்படி நீ செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேக வாலிப பிள்ளைகள் அப்பா ஆவியானவரே இந்த மொபைலில் எதை எதையோ தேடி கொண்டிருக்காங்க, சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு சொல்லிட்டு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்புன்னு சொல்லிட்டு அப்போ அநேகர் அவர்களுடைய வாழ்க்கையை நேரங்களை செலவிட்டு ஆவியானவரை தேவையில்லாத காரியங்களில் அவர்கள் விழுந்து ஆவியானவர் தவறான வழிகளில் போய் ஆவியானவர்களுடைய வாழ்க்கையே அப்பா வீணாய் சென்று கொண்டிருக்கேன் தகப்பனை. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவர் இந்த வேத வசனத்தை பிடித்து கொண்டு அதில் இருக்கிற எல்லா வார்த்தைகளையும் வேதத்தையும் படித்து தேடி தேடி படிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவர் அதில் இருக்கிற எல்லா புதையல்களையும் ஆசீர்வாதங்களையும் அப்பா ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் என் தகப்பனே. பைபிள் படித்தா எங்களுக்கு தூக்கம் வருது, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்று ஒவ்வொருவரோடு நீர் பேசுவீராக என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த மொபைல் பார்த்தா எங்களுக்கு டைம் போகிறதே தெரியல, ஷார்ட்ஸு பார்த்தா நேரம் போகிறதே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மொபைலை வைத்து கொண்டு ஆவியானவர் அநேக பிள்ளைகள் அப்பா ஆவியானவர் அவர்களுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்காங்க என் தகப்பனை. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. இந்த சத்ரு அந்த பிள்ளைகள் அப்பா உமக்குள் நிலைத்திராதபடிக்கு இந்த உலகத்தில் இருக்கிற இச்சையான மாயையான ஆவியானவரே காரியங்களை அவர்களுக்கு காண்பித்து என் தகப்பனே ஆவியானவரே அவர்களை மரண வழியில நடத்தி கொண்டிருக்கா என் தகப்பனே. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஆவியானவரே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய வேத வசனத்துல நிலைத்திருக்கும்படி ஆவியானவரே அதை விட்டு விலகாதபடிக்கு அவர்களை நீர் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு கூட ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. சிறு வயதில் முதல் கொண்டே உம்முடைய வேத வசனத்துல ஆவியானவரே அப்பா உற்சாகத்தோடு எழுந்து படிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. ஆவியானவரே அவர்கள் பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்கோ ராஜா ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களும் கூட ஒவ்வொருவரும் என் தகப்பனை இந்த மொபைலுக்கு அடிமையாகி ஆவியானவரே அப்பா இந்த பைபிளை மறந்து ஆவியானவரே அநேக தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டு இருக்காங்க என் தகப்பனே. அவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. வேத வசனத்தை படித்து அதில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. எங்களை ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆவியானவரே அப்பா உம்மை தேடும் படிக்கு ஆசீர்வதிங்க. உம்மை தேடி ஆவியானவரே நாங்கள் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவர் மேலும் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஆவியானவரே இன்றைக்கு கூட விசுவாசத்தோட நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.